முன்னொரு காலத்தில் ஒரு பாட்டி வாழ்ந்தாள். ஒரு நாள் மாலை அவள் சுட்ட சூடான வடைமணம் ஊரெங்கும் பரவியது. அந்த நேரம் மரத்திலிருந்த காகம் அந்த வாசனையை உணர்ந்தது. அது பறந்து வந்து பாட்டியின் தட்டிலிருந்து ஒரு வடை எடுத்துக்கொண்டு கிளையில் அமர்ந்தது. பாட்டி அதை பார்த்து, பாவங்காகம் பசிச்சிருக்கு போல, சாப்பிடட்டும் என்று நினைத்தாள். அப்படியே அங்கே வந்தது ஒரு நரி. காகத்தின் வாயில் வடை இருப்பதை பார்த்ததும், இது எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு யோசிச்சது. அது காகத்திடம் இனிமையாக பேசத் தொடங்கியது. அழகான காகமே, உன் குரல் உலகிலேயே இனிமையானது. நான் உன் பாடலை கேட்கலாமா? ஒரு பாடல் பாடுவியா? காகம் அந்த புகழ்ச்சியில் மயங்கிப் போயிற்று. என் குரலை எப்படி இருக்கும் என்று காட்டிவிடலாமே என்று நினைத்துக் கொண்டு வாயை திறந்து கா கா என்று கத்துனது. வாயை திறந்தவுடனே வடை கீழே விழுந்தது. நரி அதை விரைவாக எடுத்து ஓடிவிட்டது. காகம் தன் முட்டாள்தனத்தை உணர்ந்து சோகமாக இருந்தது. அப்போது பாட்டி சொன்னாள், காகமே, பிறர் புகழ்ச்சியில் மயங்காதே. பேராசை, பெருமை உன்னிடம் உள்ளதையே இழக்கச் செய்கின்றன.